ஸ்ரீ நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுத்தமுத்பூத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சேஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம்ம இப்ப திருப்பாவை இருபத்தி ஆறாவது பாசுரம் மாலே மணிவண்ணா அதை பார்க்கலாம். இந்த பாசுரத்துல இவ்வளவு நாள் எம்பெருமான சேவிக்கணும், எம்பெருமானோட சம்ஸ்லேஷம் கிடைக்கணும் அப்படின்னு இருந்தவா எம்பெருமானோட சம்ஸ்லேஷமும் கிடைச்சுடுத்தோ, உங்களுக்கு இப்போ என்ன வேணும்னு கேட்குறான் கண் கிருஷ்ணன். அப்போ சரி, சம்ஸ்லேஷம் கிடைச்சு கொடுத்தே, எம்பெருமான சேவிச்சாச்சே, நம்ம அனுஷ்டிச்சுன்னு இருக்கிற நோன்பை விட்டுடலாமே அப்படின்னு இல்லையவா, நம்ம நோன்பை அனுஷ்டிக்கணும்னு வந்திருக்கோம், அதனால அந்த நோன்பை மு முழுசா அனுபவிக்கணும், அனுஷ்டிக்கணும் அப்படின்னுட்டு வந்துட்டு வந்திருக்கா. அப்போதான் எம்பெருமான்கிட்ட அதுக்கு வேண்டிய நோம்புக்கு வேண்டிய சாமான்களெல்லாம் கண்ணன்கிட்ட வா வாங்கிக்கிறதுக்குன்னு வர. அப்போது என்ன, நம்ம இப்போ சம்ஸ்லேஷம் க பெருமாளை சேவிச்சாச்சு விட்டுடலாமே அப்படின்னு இல்லை வாழ்க்கை அதை பண்ணுறா. ஏன்னா நம்ம சாஸ்திர பிரகாரம் என்னன்னா, நம்ம சாதாரணமாக ஒரு குழந்தைக்கே கல்யாணம் நிச்சயம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உனக்கு நான் ஒரு மாதம் அர்ச்சனை பண்ணுறேன் அப்படின்னு வேண்டின்னுட்டு பதினஞ்சே நாளில் அந்த கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்து அப்படின்னா உடனே அந்த அர்ச்சனை பண்ணுறதை விடக்கூடாது, அதை முழுசாக பண்ணி முடிக்கணும். அதை மாதிரி தான் சாஸ்திரம் எப்படி சொல்கிறதோ அது பிரகாரம் தான் நம்ம அனுஷ்டிக்கணும். ஒரு சமயம் பீஷ்மாச்சாரியார் நல்ல உயர்ந்த ஞானி, அவர் அவருடைய த அப்பாவுக்கோசரம் சிரார்த்தம் பண்றாராம். அப்படி பண்ற பொழுது அவ அப்பாவோட கை மேலே வருதான். அப்போ அவர் அந்த அவ அப்பாவுக்கு தானே சிரார்த்தம் பண்ணிட்டு இருக்கார், அந்த பண்ணின இதை அவர்கிட்ட அந்த பிண்டத்தை கொடுக்கலாமோ இல்லையோ, ஆனால் கொடுக்கல அவர். ஏன்னா அது மாதிரி கொடுக்க கூடாதான், சிரார்த்தம் பண்ற அந்த பிண்டத்தை பூமியில தான் வைக்கணுங்கிறது சாஸ்திரம், அதனால நான் கையில கொடுக்க மாட்டேன் அப்படின்னுட்டு சொன்னாராம். என்னன்னா இது சாஸ்திரத்துக்கு உடன்பாடு இல்லை கையில கொடுக்கறது, அதனால அவர் தந்தையே வந்தாலும் கையில கொடுக்கல அவர்.
அதே மாதிரி இந்த நம்ம இருபத்தி ஆறாவது பாசுரங்கிறது ஒரு உசந்த பாசுரம். இது எப்படின்னா மொத்தம் ஆங்கிலத்துல இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஆறு எழுத்தை வச்சுக்கொண்டு இந்த உலகத்துல என்னென்ன விவகாரம் பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணிட முடியும். எப்படின்னா இந்த பா இந்த பாஷையை கண்டுபிடிச்சிருக்கிறவனும் சரி, அவனும் நல்ல புத்திமானா இருந்திருக்கணும். எப்படின்னா இப்ப ஈஸ்வ பகவானை சொல்றோம் அப்படின்னா என்ன சொல்றோம்? காட் அப்படிங்கிறோம். ஜிஓடி காட். ஜி அப்படிங்கிறது ஏழாவது எழுத்து, ஓங்கிறது பதினஞ்சாவது எழுத்து, டி நாலாவது எழுத்து. இந்த கூட்டுத்தொகையை பார்த்தோம்னா இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வரும். இந்த இருபத்தி ஆறு எழுத்தை வச்சுக்கொண்டு எம்பெருமானையே நம்ம சொல்றோம். இதே மாதிரி ஜி ஜெனரேட் படைத்தல், ஓ ஆர்கனைஸ் வழி நடத்துறது காத்தல், அடுத்தது டி டெஸ்ட்ராய் அழித்தல். இந்த மாதிரி எம்பெருமான் பண்ற காரியமுமே படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த இதுக்கும் இந்த ஜிஓடி காட் அப்படிங்கிற இந்த எழுத்தை வச்சுட்டே நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி காஞ்சிபுரத்துல எம்பெருமான் தே தேப்பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு படிகளை ஏறி போய் இருபத்தி அஞ்சாவது தத்துவமா இருக்கிற இந்த ஜீவாத்மா இருபத்தி ஆறாவது தத்துவமா இருக்கிற எம்பெருமான போய் சேவிக்கிறோம். அதைத்தான் அப்பைய தீட்சிதர் சொல்றார், பிரகிருதி மகத் அப்படிங்கிற வரிசையில இருபத்தி நாலாவது தத்துவம். அந்த இருபத்தி நாலு தத்துவங்களையும் கடந்து இந்த ஜீவாத்மா எம்பெருமானை போய் சேவிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம சரீரத்துல இருக்கிற இதுமே இருபத்தி நாலு தத்துவங்கள் இருக்கான். எப்படின்னா இந்த சரீரத்தை விடுறவன் அதுக்கப்புறம் தான் எம்பெருமானை போய் அடைய முடியும். அதுவும் இருபத்தி நாலு தத்துவங்களையும் கடந்து போனால் இந்த நம்ம எம்பெருமானை அடையிறோம் அப்படிங்கிறது. அதே காஞ்சிபுரத்துல குளத்துல இருக்கிற படிகளும் இருபத்தி நாலு. அந்த குடைகள், குடை இருக்கே எம்பெருமானுக்கு, அந்த கொடையும் இருபத்தி நாலு அடி கொண்டதாம். அந்த மாதிரி எம்பெருமான் எல்லாத்தையும் தனக்கு இருபத்தி நாலா வச்சுண்டு நமக்கு அனைத்தையும் பண்ணிட்டு இருக்கான். இந்த எம்பெருமான் கடைசியில என்ன, நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், கடைசியில இந்த மாதிரி எம் எம்பெருமான் கையில சங்கு சக்கரம் வச்சுட்டு இருக்கார். எதுக்கு சங்கு சக்கரம் வச்சுட்டு இருக்கார்? பெருமாளுக்கு அதனால ஏதான பிரயோஜனம் உண்டா என்ன? இல்ல, தன்னுடைய பக்தனுக்கோசரம் அந்த சங்கு சக்கரத்தை கையில எம்பெருமான் தாங்கின்னு இருக்கான். இதைத்தான் சுவாமி தேசிகன் அபீதி ஸ்தலத்துல சொல்றார், அபார்த்த இது நிச்சிதக அப்படிங்கிறார். அந்த மாதிரி எம்பெருமான் பக்த ரட்சணத்துக்கோசரமே தனக்கோ தன்னுடைய சங்கு சக்கரம் ஆயுதங்களை கையில தரிச்சுட்டு இருக்கார். இதை பிரபர்த்தி செய்யற போது இந்த பாசுரம் சரணாகதி பாசுரம். அதை பிரபத்தி செய்யற பொழுதோ எம்பெருமானுக்கு நான் அனுகூலனா இருக்கேன், பிரதிகூலனா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் பிரபத்தி பண்ணிக்கிறோம். அப்படி பண்ணிக்கிற பொழுது இந்த எண்ணம் நமக்கு தேகாவசானத்து வரைக்கும் இருக்கணுமா, இந்த உயிர் பிரியும் வரைக்கும் இந்த எண்ணத்தோட நம்ம இருந்துட்டு இருக்கணும். இதைத்தான் சுவாமி தேசிகன் நிரு தத்வத்ரோஹா அப்படிங்கிறார். இந்த கடைசி வரைக்கும் இந்த முமுட்சுவா இருக்கிறவன் இதை கடைபிடிச்சே ஆகணும், நடுவுல தீய வழிக்கெல்லாம் போயிடக்கூடாது அப்படின்னுட்டு சொல்றார். இந்த இந்த பாசுரத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுது? எம்பெருமான் கிட்ட நம்ம மகா விசுவாசத்தோட இருக்கணும். அப்படி விசுவாசத்தோட இருந்தால்தான் நமக்கு பிரபத்தி பண்ணினது பலிதமாகும். பிரபத்தி பண்ணினது எப்படியும் எம்பெருமான் நம்மள மோட்சத்துக்கு கூட்டிட்டு போப்பாரான், அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நம்ம இருந்தாலும் நம்ம எப் பிரபத்தி பண்ணிக்க போது எப்படி சொன்னோமோ அது பிரகாரம் சாஸ்திர பிரகாரம் கடைபிடிக்கணும் அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாகவத கைங்கரியம், அப் அடுத்தது கொடியே அப்படிங்கிறது பகவத் கைங்கரியம், விதானமே சாத்வீக தியாகம். சரணாகதிக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? எல்லா கர்மாக்களையும் செஞ்சுட்டு இருக்கணும். பகவத் பிரீத்தியர்த்தம் அப்படின்னு செய்யணும். நான் செய்யறேன் நானே போறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி பலனும் எம்பெருமானோடதே, அது பெரும் எம்பெருமான சேர்ந்தது தான். அந்த எண்ணம் தான் நமக்கு விதானம் போல நம்மளை காப்பாத்துறது. அதே அதைத்தான் ஸ்ரீ தேசிகன் ஞாச தசகத்துல சொல்றார். அகம் மத் ரக்ஷணபரோ மத் ரக்ஷண ஃபலம் ததா அப்படின்னுட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இப்பேற்பட்ட இந்த எம்பெருமான் ஆலின் இலையில பரத்தத்துவம் நான் தான் அப்படிங்கிறத நமக்கு சுசூப்பிச்சு காமிச்சுன்னு இருக்கான். அவனே உபாயம் அவனே உபேயம் அப்படின்னுட்டு இந்த பிரபன்னர்கள் அதை தெரிஞ்சுக்கண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். நம்ம எப் எப் பிரபத்தி பண்ணிக்கும் போது எம்பெருமான் தான் நமக்கு எல்லாம் அப்படிங்கிற மகா விஸ்வாசத்தோட நம்ம பண்ணிக்கணும். அந்த மாதிரி மகா விசுவாசத்தோட பண்ணிண்டு நான் என்கிட்ட கை முதல் இல்லை, எம்பெருமான் தான் நமக்கு எல்லாம் அப்படிங்கிற ஒரே நிச்சலமா இருந்துட்டு இருக்கணும். இது வந்து கார்ப இந்த மாதிரி கார்பண்யத்தோட இருக்கணும். அதே கோத்ருப்த வரணமும் இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தான்னா பெருமாள் விதானம் போல ஸ்ட்ராங்கா இருக்கணும். எம்பெருமான் தான் நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னுட்டு இருக்கணும். நம்ம அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் பகவானே நீ தான் எனக்கு அருள் புரியணும், மாலே மணிவண்ணா அப்படின்னு எடுத்த ரொம்பவும் சௌலபியத்தோட இருக்கிற எம்பெருமான மாலே மணிவண்ணா அப்படின்னு கூப்பிடுறா. இதே முதல் பாசுரத்துல நாராயணனே அப்படின்னு பரதத்துவத்தை காமிச்சுட்டோ இந்த இடத்துல ரொம்பவும் சௌலபியமா இருக்க, நீதான் எனக்கு சௌலபியமா இருக்கே மாலே மணிவண்ணா அப்படின்னுட்டோ ரொம்பவும் எம்பெருமான் கிட்ட விஸ்வாசத்தோட, அதுவும் மகா விஸ்வாசத்தோட இருக்கிறத இந்த பாசுரத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி நம்மளும் எம்பெருமான் கிட்ட எப்பவும் விசுவாசத்தோட இருந்துட்டு அவன் திருவடி கைங்கரியத்தை எதிர்பார்த்துண்டு இருப்போம். எம்பது ஆண்டாள் திருவடிகளே சரணம்.